அங்க பாருங்க, சொர்க்கம் போல காட்சி அளிக்கிறது குற்றாலம். Tenkasi Life நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தென்காசி வெதர்மன் ராஜா. இன்று மார்ச் 2 மாலை 5 மணி நிலவரம். மார்ச் 1ஆம் தேதி முதல் நமக்கு தமிழ்நாட்டில் கோடை காலம் துவங்கியுள்ளது. இந்த நிலையில் நமக்கு தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கடுமையான வெயில் சுட்டரித்து வரும் நிலையில் தென் தமிழக மாவட்டங்களில் இதமான குளிர்ந்த சூழலுடன் கடந்த 3 நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. கடந்த 3 நாட்களாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று பகல் நேரத்திலும் நாம் அதிக மழை பெற்றதை பார்த்தோம். தற்போது குற்றால நிலவரத்தை பொறுத்தவரை மாலை 5 மணி நிலவரப்படி குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மெயின் அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்க அனுமதிக்கப்படவில்லை. குமரி கடலில் நிலவி வந்த காற்று சுழற்சியானது நேற்று மாலத்தீவு கடல் பகுதியை நோக்கி நகர்ந்துள்ளது. மாலத்தீவு அருகே காற்று சுழற்சி நீடித்தாலும் நமது மன்னார் வளைகுடாவிலிருந்து ஈரப்பதமிக்க வலுவான காற்றை தென் தமிழகத்தின் ஊடாக இழுப்பதன் காரணமாக நமது தென் தமிழக மாவட்டங்களில் இன்றும் பகல் முழுவதும் விட்டு விட்டு மழை தொடர்ந்தது. தற்போது காலை 8:30 மணியிலிருந்து மாலை 2:30 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் மிக அதிகமான மழை தென்காசி மாவட்டம் சிவசைலம் பகுதியில் 52 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஆழ்வார்குறிச்சியில் 50 மில்லிமீட்டர் மழையும், VK Pudur Veerakerampudur பகுதியில் 26 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அதன் பின்னர் கீழக்கடையம் பகுதியில் 21 மில்லிமீட்டர் மழையும், கோவிந்தபேரியில் 20 மில்லிமீட்டர் மழையும், அரியநாயகிபுரத்தில் 19 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இத்துடன் மழை நிறைவடைந்ததா அல்லது மழை தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு அடுத்த சில மணி நேரங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை தொடர வாய்ப்புள்ளது. குறிப்பாக குற்றாலம், தென்காசி, செங்கோட்டை, ஆம்பூர், ஆழ்வார்குறிச்சி, கடையம் இந்த பகுதிகளில் மழை தொடர்வதற்கான வாய்ப்புள்ளது. அதே போல ஆலங்குளம், மாராந்தை, சீதர்ப்பநல்லூர், VK Pudur, Surandai பகுதிகளிலும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு விட்டு விட்டு மழை தொடரும். நாளை மார்ச் 3ஆம் தேதி முதல் தென்காசி மாவட்டத்தில் மழையின் அளவு படிப்படியாக குறையும். அதே போல வெப்பத்தின் தாக்கமும் வரும் நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். ஏனெனில் நமக்கு இது கோடை காலம். கோடை காலம் தான் நமக்கு மழை காலம் போல மாறியுள்ளது. இந்த நிலை நாளை முதல் மாறிவிடும். நாளை முதல் மழை குறைந்தாலும் குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் அடுத்த சில நாட்களுக்கு சீரான நீர்வரத்து இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் நமக்கு மழை எப்போது தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோடை காலம். கோடை காலத்தை பொறுத்தளவு பொதுவாக மார்ச் மாதத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகமான மழை பெய்யக்கூடிய மாவட்டம் தென்காசி. அதே போல ஏப்ரல், மே மாதத்திலும் நமக்கு கணிசமான கோடை மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நாம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது போல தென்மேற்கு பருவமழை காலம் துவங்குவதற்கு முன்பாகவே நம்ம தென்காசி மாவட்டம் கோடை காலத்தில் இயல்பை விட அதிக மழை என்ற நிலையை அடையும். இது போன்ற குற்றால நிலவரம் மற்றும் வானிலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள தென்காசி லைஃபுடன் எப்போதும் இணைந்திருங்கள். நன்றி.